மதுரையிலிருந்து ஒரே காரில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் முன்னாள் அமைச்சர் KA செங்கோட்டையனும் பயணம் செய்கின்றனர். செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். பசும்பொன் நோக்கி ஒரே காரில் OPS மற்றும் செங்கோட்டையன் பயணம் செய்கின்றனர். விவரங்களை சொல்லுங்க.
செங்கோட்டையன் ஒரு அதிரடியான முடிவினை எடுத்திருக்கின்றார் என்று பார்க்கப்படுகின்றது இந்த நடவடிக்கை. ஏனென்றால் ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய பெயரை குறிப்பிடாமல் சில முக்கிய தலைவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று அவர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியதற்கே தன்னுடைய மாநில பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு என்று கட்சியிலே கடந்த 30 ஆண்டுகளாக தன்னை விட்டு பிரியாமல் இருந்த பொறுப்புகளை எல்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு செங்கோட்டையன் தள்ளப்பட்டார். அதிமுக தலைமை ஒரு கடுமையான எச்சரிக்கையை அந்த பொறுப்பு பறிப்பின் மூலமாக செங்கோட்டையனுக்கு வழங்கியிருந்தது. அதன் பிறகு செங்கோட்டையன் ஒரு கெடுவினை விதித்திருந்தார். குறிப்பிட்ட நாளுக்குள் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அந்த முக்கிய தலைவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்கின்ற கெடுவினை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் விதித்திருந்தார். என்றாலும் கூட அந்த கெடு நிறைவடைந்த பிறகும் செங்கோட்டையன் எந்த விதமான ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளாமல் இருந்தார். வழக்கமாக கெடு விதித்து அந்த கெடுவை அவர்கள் பூர்த்தி செய்யவில்லை என்றால் அந்த கெடு நாட்களிலே அது முடிந்த பிறகு அதிரடியான சில அரசியல் நகர்வுகளை பார்க்க முடியும். ஆனால் செங்கோட்டையனை பொறுத்தவரை அமைதி காத்தார். எனவே செங்கோட்டையன் தன்னுடைய கட்சி பதவிகளை இழந்த பிறகு அமைதியாகிவிட்டார். கட்சி பொறுப்புகளை இழந்த பிறகு செங்கோட்டையன் அந்த முடிவுக்காக வருத்தம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அமைதி காத்தது இது போன்ற ஒரு நாளில் மீண்டும் தன்னுடைய அதிரடி பாணி அரசியலுக்கு திரும்புவதற்கு தான் என்று சொல்லும் விதமாக செங்கோட்டையன் இன்று ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரிலே இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய இந்த தேவர் ஜெயந்தி என்பது முக்கியமான ஒரு அரசியல் நகர்வாக தென் மாவட்டத்திலே பார்க்கப்படும். அந்த நாளிலே ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து செங்கோட்டையன் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணம் என்பது பல்வேறு வகையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய காரிலே முன்பக்கம் ஓ பன்னீர்செல்வம் அமர்ந்திருக்கின்றார். அவருடைய பின்பக்கம் இருக்கக்கூடிய இருக்கையிலே செங்கோட்டையன் அமர்ந்திருக்கின்றார். எனவே இருவரும் ஒன்றாக பேசி சிரித்தபடி சொல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வழக்கமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக கருத்துக்களை சொன்னால் கூட கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படக்கூடிய சூழ்நிலை அதிமுகவில் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே தன்னுடைய கட்சி பொறுப்புகளை இழந்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் மீண்டும் மீண்டும் அதிமுக தலைமையோடு தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து மோதக்கூடிய தன்மையாகத்தான் இதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் செங்கோட்டையனை பொறுத்தவரை தற்பொழுது எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு அவரை அதிமுகவிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு மேலும் உட்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை அதிமுக தலைமைக்கு வழங்கி இருக்கின்றது. அதே நேரத்திலே செங்கோட்டையன் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய இந்த ஜெயந்தி விழாவில் பங்கேற்பதற்காக சசிகலா உள்ளிட்டவர்களும் வருகை தர இருக்கின்றார்கள். எனவே சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் என்ற ஒரு மூன்று முனை சந்திப்பு நிகழ்ந்தால் அது அதிமுக தலைமைக்கு மேலும் ஒரு நெருக்குதலை உண்டு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரை கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக எந்த விதமான உட்கட்சி குழப்பமும் இல்லாமல் இருந்தார்கள். ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவரை கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கான எந்த ஒரு பேச்சும் எழாமல் இருந்தது அதிமுகவிடம். அது மட்டுமல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தள்ளப்பட்டார். அப்படி இருந்தும் கூட ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக வலிமையான ஆதரவு குரல் கட்சியிலிருந்து எழவில்லை என்று பார்க்கப்பட்டது. குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களில் பலர் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் இணைக்கலாம் என்று சொல்லுவதாக கூறப்பட்டாலும் கூட மாவட்ட செயலாளர்களோ மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களோ வெளிப்படையாக முன்வந்து ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று பேசுவதற்கான துணிச்சல் இல்லாத சூழ்நிலை தான் இருந்தது. அதை மாற்றியது செங்கோட்டையன் தான் என்று சொல்லப்பட்டது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக செங்கோட்டையன் தன்னுடைய சட்டமன்ற தொகுதியிலே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி அதிகாரப்பூர்வமாக ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்க வேண்டும், சசிகலா உள்ளிட்டவர்களுடைய கட்சி பணி மீண்டும் தேவைப்படுகின்றது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே இன்று பசும்பொன் கிராமத்திற்கு ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து அவர் சென்றிருக்கக்கூடியது அதிமுகவிலே மேலும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நிர்வாகிகளிடம், மாவட்ட செயலாளர்களிடம் ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையை பொறுத்தவரை ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பேசினால் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. ஆனால் தொடர்ந்து அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் பொழுது, குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டது குறித்த செங்கோட்டையனுடைய கருத்துக்கு பிறகாக செங்கோட்டையன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை உட்பட மூத்த நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் பொழுது அது ஒரு சில நேரங்களில் தொண்டர்களிடம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதன் காரணமாக மிக கவனத்தோடு தான் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகிகள் குறித்த ஒழுங்கு நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ள முடியும். இது அதிமுக தலைமைக்கு ஒரு சிறிய ஒரு பின்னடைவை தேர்தல் நேரத்தில் ஏற்படுத்துமா என்பதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம், ஒரே காரில் செல்லுகின்றார்கள். அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்பட்ட பிறகு அவரோடு இந்த அளவுக்கு நட்பு பாராட்டிய மாவட்ட செயலாளர்களை கூட அதிமுகவில் பார்க்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநில பொறுப்பில், தலைமை நிலைய பொறுப்பில் இருந்த ஒருவர் மிக முக்கியமான ஒருவராக மேற்கு மாவட்டத்திலே அதிகாரப்பூர்வமாக அதிமுகவினுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்த ஒரு நபர் தற்போது ஓ பன்னீர்செல்வத்தோடு செல்லுகின்றார். ஏற்கனவே தென் மாவட்டங்களிலே அதிமுகவிற்கு ஒரு சறுக்கு இருக்கின்றது, ஒரு சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் ஒரு மிகப்பெரிய சேதாரத்தை அதிமுகவினுடைய வாக்கு வங்கியிலே தென் மாவட்டத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் தென் மாவட்டத்தில் ஏற்படக்கூடிய சரிவை சரிகட்டக்கூடிய அளவிற்கு மேற்கு மாவட்டத்திலே அதிமுக இன்னும் செல்வாக்கோடு தான் இருக்கின்றது. கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படக்கூடிய மேற்கு மாவட்டம் என்பது அதிமுகவினுடைய கோட்டை என்று அந்த கட்சியினர் இன்றளவும் சொல்லக்கூடிய வகையில் தான் வாக்கு வங்கிகள் இருக்கின்றன. வலிமையான மாவட்ட தலைவர்களை அங்கே அதிமுக தலைமை உருவாக்கி வைத்திருக்கின்றது. ஆனாலும் இப்பொழுது மேற்கு மண்டலத்தினுடைய ஒரு முகமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அதிகாரப்பூர்வமாக ஓ பன்னீர்செல்வத்தோடு கைகோர்த்திருக்கின்றார் என்று சொல்லும் வகையில் தான் பசும்பொன்னுக்கான அவருடைய பயணம் அமைந்திருக்கின்றது. இந்த பசும்பொன் பயணத்தின் மூலமாக மேற்கு மாவட்டத்திலும் அதிமுகவிற்குடைய அந்த வாக்கு வங்கியிலே ஒரு சரிவை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உருவாகி இருப்பதாக அரசியல் களத்திலே பார்க்கின்றார்கள். ஏற்கனவே தென் மாவட்டத்திலே ஒரு சரிவு இருக்கின்றது. மேற்கு மாவட்டத்தில் அந்த சரிவை சரிகட்டக்கூடிய விதமாக கட்சியினுடைய நடவடிக்கைகள் இருந்தாலும் செங்கோட்டையன் போன்ற ஒரு சிலர் முழுவதுமாக கட்சிக்கு எதிராக திரும்பும் பொழுது அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களிலே ஒரு சரிவை ஏற்படுத்தக்கூடும் என்கின்ற ஒரு அச்சம் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இதை அதிமுக தலைமை எவ்வாறு கையாளப் போகின்றது என்ற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கின்றது. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் என்று அடுத்தடுத்து முக்கிய தலைவர்கள் பசும்பொன்னுக்கு செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எனவே சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களுடன் இன்னும் சற்று நேரத்திலே செங்கோட்டையன் இந்த சந்திப்பை மேற்கொள்வாரா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக எழுந்திருக்கின்றது. ஒரே காரிலே ஓ பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையன் பயணம் செய்கின்றார்கள். பசும்பொன்னிலே முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழாவில் மரியாதை செலுத்துவதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். மதுரையில் இருந்து இந்த பயணம் தொடங்கி இருக்கின்றது. ஓ பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையனுடைய ஒரே காரில் அமர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த பயணம் என்பது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் வலியுறுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த பயணத்தை ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து அவர் மேற்கொண்டிருக்கின்றார். தேவர் ஜெயந்தி மற்றும் குருபூஜையை முன்னிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முக்கிய அரசியல் தலைவர்கள் அடுத்தடுத்து பசும்பொன்னை நோக்கி அணிவகுத்து வந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் மதுரையிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் பயணிக்கும் பொழுது திடீரென அவரோடு இணைந்து செங்கோட்டையனும் பயணம் செய்திருக்கின்றார். செங்கோட்டையனுடைய இந்த பயணத்தின் மூலமாக அதிமுக தலைமைக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு நெருக்குதலை செங்கோட்டையன் உருவாக்கி இருக்கின்றார். ஏற்கனவே கடந்த காலத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஒரு அதிமுக தலைமைக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தியிருந்தார். இப்பொழுதும் அதே போன்ற ஒரு நிலையை தான் அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். நாம் பார்க்கின்றோம், டிடிவி தினகரனும் செங்கோட்டையன் செல்லக்கூடிய அந்த வழித்தடத்திலேயே வந்து கொண்டிருக்கின்றார். எனவே டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகிய 4 பேரும் இந்த சந்திப்பை பசும்பொன்னிலே மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. தேவர் ஜெயந்தி மற்றும் குருபூஜையை முன்னிட்டு பசும்பொன்னுக்கு அதிமுக சார்பில், அமமுக சார்பில், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் முக்கிய தலைவர்கள் வருகிறது மரியாதை செலுத்துவார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் வைத்து ஏதேனும் ஒரு உறுதியேற்பை அவர்கள் மேற்கொள்வார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே கடந்த காலங்களிலே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்தை முன்வைத்து அதிமுகவில் எவ்வளவு பெரிய கலேபரங்கள் ஏற்பட்டிருந்தன என்பதை யாரும் மறக்க முடியாது. அந்த நினைவிடத்திற்கு முன்பாக அமர்ந்துதான் ஓ பன்னீர்செல்வம் தியானம் செய்தார். அவருடைய தியானத்திற்கு பிறகுதான் அந்த தர்ம யுத்தம் தொடங்கி இருந்தது. அதே போன்று சசிகலா அவர்களும் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்தில் ஓங்கி அடித்து சத்தியம் செய்திருந்ததையும் அதிமுகவில் இருக்கக்கூடிய யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். எனவே அதிமுகவில் இருந்த ஓ பன்னீர்செல்வம், சசிகலா உள்ளிட்டவர்கள் எல்லாம் எந்த பகுதிக்கு நினைவிடத்திற்கு சென்றாலும் அது முக்கியமாக பார்க்கப்படும். ஏதேனும் ஒரு அரசியல் ரீதியிலான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான சபதத்தை அவர்கள் எடுப்பார்களா என்ற ஒரு கேள்வியினை எழுப்பும். அப்படி இருக்கும் பொழுது வழக்கமாக ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்தில் இருந்து எடுக்கப்பட்ட சபதங்களால் அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு சேதாரம் ஏற்படக்கூடிய வகையிலான மாற்றங்கள் நிகழ்ந்திருந்த நிலையில் இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்திலிருந்து அது போன்ற சபதம் எடுப்பு, உறுதியேற்பு எதையும் மேற்கொள்ளப் போகின்றார்களா என்பதும் ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா என்று 4 பேரும் சந்திக்கும் பொழுது 4 பேரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திலிருந்து ஏதேனும் உறுதிமொழியை ஏற்பார்களா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை ஓ பன்னீர்செல்வம் சொல்லி வருகின்றார். ஏற்கனவே அதிமுக ஒன்றுபட்டுத்தானே இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை அதிமுக தலைமை கூறி வருகின்றது. அதிமுகவில் தலைமைக்கு துரோகம் செய்து வெளியேற்றப்பட்டவர்களை ஒருபோதும் கட்சியில் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என்ற ஒரு கருத்தை அதிமுக தலைமை தொடர்ந்து கூறி வருகின்றது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் பொழுது கூட அதை அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்ததாக சொல்லப்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்றிருந்த மாவட்ட செயலாளர்கள் சொல்லும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்களை இணைப்பதற்கான சாத்தியக்கூறு சற்றும் கிடையாது என்ற ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தார்கள். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரை கட்சியினுடைய அலுவலகத்திற்குள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொதுக்குழு நடந்த நாளிலே உள்ளே வந்தது, அதன் பிறகு நடைபெற்ற அந்த சம்பவங்கள் இவற்றையெல்லாம் மனதில் வைத்து எடப்பாடி பழனிசாமி இனி ஒருபொழுதும் அவர்களை சேர்க்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். டிடிவி தினகரனும் தன்னுடைய தேர்தல் பிரச்சார வாகனத்திலே பசும்பொன் நோக்கி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களோடு வருகின்றார்கள். எனவே நினைவிடத்தில் மரியாதை செலுத்தும் பொழுது யார் யார் அங்கே இருக்க போகின்றார்கள்? ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனோடு செங்கோட்டையனும் இருக்க போகின்றாரா? சசிகலா இதனுடைய பின்னணியில் இருப்பாரா? ஏனென்றால் சசிகலாவை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு முன்பாக கூட செய்தியாளர்களை சந்தித்த பொழுது இவ்வளவு விஷயங்களை நான் பேசுகின்றேன், 2026 தேர்தலுக்கு எந்த திட்டமும் இல்லாமல் நான் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பேனா என்று செய்தியாளர்களை நோக்கி சசிகலா அதிரடியாக ஒரு கேள்வியினை எழுப்பியிருந்தார். அதாவது திட்டமிடல் இல்லாமல் நான் எதையும் செய்யவில்லை, எல்லாம் ஒரு முடிவோடு தான் இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை சசிகலா அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த கருத்து இதுதானா என்பது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பசும்பொன்னில் வைத்துதான் இந்த அதிமுக தலைமைக்கு நெருக்குதலை உண்டாக்கக்கூடிய ஒரு அரசியல் நகர்வை முன்னெடுக்க வேண்டும் என்று காத்திருந்திருப்பார்களோ என்ற ஒரு கேள்வியினையும் எழுப்பியிருக்கின்றது. டிடிவி தினகரன் வரக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். மற்றொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இனோவா காரிலே ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகளில் ஒருவராக இருந்த கே எஸ் செங்கோட்டையனும் வரக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். ஏற்கனவே தென் மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய சவாலை அதிமுக சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் அதிமுகவினுடைய வலிமை பெற்ற வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டத்திலும் அதே போன்ற ஒரு சவாலை அதிமுகவிற்கு ஏற்படுத்துவதற்காக தான் செங்கோட்டையன் இந்த நகர்வை மேற்கொண்டிருக்கின்றாரா என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக ஏற்கனவே குறிப்பிட்டபடி பசும்பொன்னை மையமாக வைத்து அதிமுகவிலே மீண்டும் ஒரு யுத்தத்தை, தர்ம யுத்தத்தை ஓ பன்னீர்செல்வம் தொடங்க போகின்றாரா? வழக்கமாக ஜெயலலிதா நினைவிடத்தில் சபதம் எடுத்து தன்னுடைய தர்ம யுத்தத்தை தொடங்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் இந்த முறை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் இருந்து அந்த தர்ம யுத்தத்தை 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து தொடங்கப் போகின்றாரா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இவையெல்லாம் பேசப்பட்டாலும் கூட அதிமுக தலைமை இதற்கு எதிராக எப்படிப்பட்ட நடவடிக்கையை எடுக்கும் என்பதும் ஒரு முக்கியமான பேசுபொருளாக பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான முழு அளவிலான ஆயத்த பணியில் இருக்கின்றார். மாவட்டந்தோறும் பொறுப்பாளர்களை நியமித்திருக்கின்றார். பொறுப்பாளர்களை வைத்து கூட்டங்களை நடத்த இருக்கின்றார். இந்த வார இறுதியிலிருந்து தொடர்ச்சியான சந்திப்புகளை நிர்வாகிகளோடு அதிமுக பொதுச் செயலாளர் மேற்கொள்ள இருக்கின்றார். கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வெற்றி கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. தன்னுடைய தேர்தல் பரப்புரையில் கூட எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி பெரிய கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வரப் போகின்றோம் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். வழக்கமாக கூட்டணி பலத்தோடு அதிமுகவை வீழ்த்தக்கூடிய திமுகவிற்கு இந்த முறை நாங்கள் வலிமையான கூட்டணி பலத்தோடு பதில் சொல்ல போகின்றோம் என்று சொல்லியிருந்தார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் அதிமுக தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து சமூக வலைதளங்களிலே ஆதரவாக பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி குறித்து 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக ஆலோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஓ பன்னீர்செல்வத்தோடு செங்கோட்டையன் கைகோர்த்திருக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அதிமுக தலைமைக்கு வாக்கு வங்கி சார்ந்து ஏற்படுத்துமா என்பதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் பெறக்கூடிய வாக்குகள் என்பது தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 40 முதல் 60 சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவிற்கு ஒரு சவாலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதிமுக கடந்த முறை திமுகவிடம் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்த தென் மாவட்ட தொகுதிகளில், டெல்டா தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதிகள் என்பது 2500 வாக்குகளிலிருந்து 3000 வாக்குகள் என்ற அளவில் தான் இருந்தது. அந்த தொகுதிகளிலெல்லாம் டிடிவி தினகரன் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட 8000-இலிருந்து 10,000 வாக்குகள் என்ற சராசரியிலே பெற்றிருந்தார். எனவே 40 சட்டமன்ற தொகுதிகள் வரை அதிமுகவிற்கு சறுக்குதலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக, சரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருந்தது. அதே போன்று ஓ பன்னீர்செல்வமும் அதன் பின்னணியில் சென்ற பிறகு அதே ஒரு சூழ்நிலை இருந்து வருகின்றது. இந்த நிலையில்தான் தற்போது அவர்களோடு இணைந்து அதிமுகவினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்து வரக்கூடிய செங்கோட்டையனும் கைகோர்த்திருப்பது அதிமுகவிற்கு தென் மாவட்டத்தோடு சேர்த்து டெல்டாவோடு சேர்த்து மேற்கு மாவட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி சரிவை ஏற்படுத்தக்கூடுமோ என்கின்ற ஒரு அச்சம் அதிமுக தொண்டர்களுக்கு எழக்கூடிய வகையில் தான் செங்கோட்டையனுடைய இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.